இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, இது என்ன கோவில்? தாமரைப்பாக்கத்தில் இருக்க சர்வேஸ்வரர் கோவில்.
சர்வேஸ்வரா தியான நிலையம்.
ஆமாம், சர்வேஸ்வரர் தியான நிலையம். இது இவ்வளோ நாள் நம்ம ஏரியாவில், எங்கள் ஏரியாவில் தான் இருந்திருக்கு, நாங்கள் பார்க்கல. சரி, இப்போ சும்மா அப்படியே வந்தோம். ஏன்னா பசங்களை எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போகல ஸ்கூல் லீவில். அதனால இன்றைக்கி வந்து சும்மா அப்படியே கொஞ்சம் தூரம் போவோம் வண்டியிலன்னு சொல்லி வந்தோம். அதோட வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தோம். கடைசியில் இந்த கோவில் இங்கே தான் இருந்துச்சு. அதனால் அப்படியே வந்து சாமி கும்பிட்றதுக்காண்டி வந்துட்டோம். சிவன் அப்பாவை பார்க்குறதுக்காண்டி போகிறோம். உங்களுக்கு பேக்ரவுண்ட் காட்டுறேன் பாருங்க.
சரி போ.
இங்கே போய் பாருங்க, ஃபுல்லாக செடியாக இருக்குது. இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒன்று இருக்குது. அது இருக்குல்ல, அது ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் பாருங்க, செவுத்துலலாம் பாருங்கள், நந்தீஸ்வரர் படம்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க, அதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஃபுல்லாக செடிங்க. இங்கே வந்து பெரிய லிங்கம் இருக்காம், பார்ப்போமா? லிங்கத்துக்குள்ளே சாமி. ஆமாம், பெரிய லிங்கம், அவருக்கு உள்ளே வந்து சிவனப்பா இருப்பார். ரெண்டுமே சிவனப்பா தான்.
அங்க பாருங்க, ருத்ராட்சம், டம் டம் அதெல்லாம் பாருங்க.
அழகாக எழுதியிருக்கிறாங்க, நமசிவாயம் அப்படின்லாம் எழுதியிருக்கிறாங்க.
முருகன் வேர்லாம்
அங்கே பாரு, ருத்ராஜ மாலை எழுதியிருக்கிறாங்க. இப்போ தான் கோவில் ஏதோ செவுரெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
முருகன் வேலும் இதெல்லாம்.
வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம் சாமியை பார்க்க. அங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு தெரியுதா உங்களுக்கு? இதோ எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்களேன்.
அப்பாடா!
பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கம் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, உள்ளே வந்து சாமி இருக்காங்க.
எவ்வளோ பெருசு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உள்ள சென்டராக வந்து உள்ளே விழுமா இதான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்.
உள்ள தண்ணிக்குள்ள காசு தெரியுது.
நம்ம வந்து அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு இருக்கோம். உள்ளே போயிட்டு எடுத்து காட்டு. இது ரொம்ப அமைதியாக இருக்குது தியான நிலையம்னால. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், படிக்கட்டுலாம் வச்சு. அங்கே பாருங்கள், நீங்கள் பார்ப்பீங்களா? நான் நம்ம வெளிக்கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். எல்லா இடத்துலையும் நம்ம நவகிரகம் எப்படி பார்ப்போம். இங்கே ஒரு மலை மாதிரி வச்சுருக்குறாங்க. அது நம்ம சுற்றுவோம்ல நவகிரகம், அது வாயில வர மாட்டுது. அந்த இது கோவிலுக்கு போனால் சனீஸ்வர பகவான் எல்லா சாமியும் இருக்கிறாங்க. பிள்ளையார் அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. அது ஸ்கூல் காம்பவுண்ட்லேயே வச்சுருக்குறாங்க. பாருங்க, சிவனை பார்க்குறோம். எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்கள். நட திறந்துருக்குறாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்பா கூடான்ட்டாங்க உள்ளே போய், அதனால் நாங்கள் எடுக்கல. உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சூலாயுதம் தெரியுது, செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், மேலேருந்து அபிஷேகம். நாங்கள் வர நேரம் நல்ல மழை. நான் சொன்னேன்ல, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள்.
இது வந்து முதல்ல வந்து 1989இல் இந்த இடத்துல கட்டப்பட்டது. அது கட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 89 கட்டினா எத்தனை வருஷம் ஆச்சு? 30 வருஷமா? 30, 29. மேலே வந்து 2 லிங்கம் வச்சுருக்காங்க.
ஒன்று ஸ்படிகலிங்கம்
பொறுமை பொறுமை.
வைப்பு.
1989இல் கட்டப்பட்ட கோயில்னு சொன்னாங்க. இங்கே வந்து முதல்ல என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா
81 9 1983.
89 89இல் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க.
அப்போ நான் பிறந்த வருஷம். அப்போ 34 வருஷம் ஆச்சு.
32, 32, 33 வருஷம் ஆச்சு இந்த கோயிலை கட்டி.
அவ்வளோதான்.
ஆனால் இன்ன வரைக்கும் நமக்கு தெரியாது, இருக்குன்னு தெரியும். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா 2 லிங்கம் வச்சுருக்காங்க. பிரதிஷ்டை பண்ணது வந்து என்ன லிங்கம் சொன்னாங்க? கிறிஸ்டலா தியான லிங்கம் தானே.
அது வந்து ஸ்படிகலிங்கம்.
அதை 2 லிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஸ்படிக லிங்கம் வச்சுருக்காங்க.
காட்டில் உள்ளே படக்கூடாது கேமரா.
அதுவும் இல்லாமல் உள்ளே வந்து தியானம் பண்ணுறதுக்காக தியான நிலையம்ன்ற பேர் வச்சுருக்காங்க. உள்ளே அதாவது அவங்க ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போது அந்த மந்திரங்கள் மேல் கூரைக்கு போயிட்டு திருப்பி வந்து அந்த தியான லிங்கம் ஸ்படிக லிங்கத்து மேலே பட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால அது கொஞ்சம் வைப்ரேஷன் வந்து அந்த வருஷம் வந்து வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
உள்ளே எக்கோ கேட்குது அவங்க பேச. உள்ளே போனவுடனே அப்படியே அது ஒரு வைப் வந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
அதுவும் இல்லாமல் சிவனுக்கு நேர் எதிர பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் நந்தி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியார் சிலையும் வச்சுருக்காங்க.
ஆமாம், நந்தி இருக்குது. ஆனால் வந்து அவருக்கு முன்னாடி அந்த சாமி.
இந்த சவுண்டு கேட்குதுங்களா? மேலே உள்ள ஃபோட்டோஸ் not allowed. So அதனால கீழே வந்து சொல்கிறேன்.
அதனால் உள்ள கேமரா வந்து உள்ளே போடலாம்.
உள்ளே வந்து அவங்க நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல வந்து அந்த மந்திரங்கள்லாம் மேல் கூரைக்கு போயிட்டு படிகலிங்கம் மேலே பட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே வர்றதுனால அந்த வைப்ரேஷன்றது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
நல்லா கேட்குது, எங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
அதை விட இந்த இடம் தான்
இங்கே பாரு நந்தீஸ்வரர். இங்கே வந்து ஏய் பார்த்து இறங்கு, இப்படி வா. சரி குதி. இங்கே எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து நவகிரகம் சுற்றிருப்பீங்க. அங்கெல்லாம் எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது பார்த்துக்குங்க. இங்கே இருக்கிற நவகிரகம் சிலை வந்து இப்படி தான் வச்சுருக்காங்க. குட்டி மலை, அதில் வந்து எல்லா சாமியுமே இருக்கிறாங்க பாருங்கள்.
அரக்கன்
இந்த பூ பாத்தியா?
ஏ பிரணயப்பா, அவர் யார் பிரணயப்பா?
இதுதான்
மேலே இருக்கார்.
பைரவர்.
ஓ, பைரவர் மேலே இருப்பாரோ?
எல்லாமே காலபைரவர்.
எல்லாமே. அப்போ இது நந்தி, இது வந்து நவகிரகம் கிடையாதா?
3, 4, 5, 6
ஏன்னா பேர் போடலை, ஆனால் வந்து வித்தியாசமாக இருக்குது.
பார்க்கலாம்.
ஆனால் எல்லா இடத்துலையுமே காலபைரவர் மாதிரி கூட வந்து பைரவர் சிலை தான் இருக்குது கூட. அது அப்போ இது நவகிரகம் கிடையாதா?
ஆமா,
நவகிரகம் தான், நவகிரகம்
நவகிரகமா?
அதுல ஆடு இருக்கு, அதுல ஆடு இருக்கு,
தான். ஒவ்வொரு சின்னத்துக்கும் ஒவ்வொரு சின்னம் வச்சுருக்காங்க.
ஓ, அப்போ நவகிரகம் தான்.
அதுல ஆடு.
பைப்பு
வித்தியாசமாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் நேம் போடல, ஆனால் நல்லா அழகாக இருக்குது.
இதுல வந்து ஏதோ
ஒவ்வொரு ராசிக்கும் அதிபதினா ஒவ்வொரு பகவான்
ஆ அந்த இருக்கார் பாருங்க பிள்ளையாரப்பா.
அப்பா குரு பகவான்,
அப்போ மேலே இருக்கிறது குரு பகவான்.
அங்க மேல பாருங்க.
குரு சூரியன் சந்திரன்.
இப்போ உங்களுக்கு தெரியுறாரா? எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்க.
இங்க வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கோங்க.
இந்த லிங்கத்துக்குள்ளே உள்ள ரெண்டு லிங்கம் இருக்குது. இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செம்ம வைபாக இருந்துச்சு உள்ள.
இந்த கதவை சாத்திட்டாங்க. கதவு சாத்திட்டாங்க, அதனால மூடி வச்சுக்கலாம். வாங்க போலாம்.
சரி ஓகே, நாங்கள் பார்த்தாச்சு. ஆமாம், நாங்கள் வர நேரம் மழை, நல்ல மழை.
மேலேருந்து அப்படியே கொட்டிச்சு. நான் தான் அதுக்கிட்டே வந்தேன். சவுண்டு கேக்குது, சவுண்டு கேக்குதா?
நல்ல செம்ம இது.
இப்போ சவுண்டு கேக்குது பாருங்க, எப்போ சவுண்டு
இந்த சத்தம் கேட்குது பாருங்க,
யாரோ உள்ள வந்துருக்கீங்க.
கேட்குதா? அந்த சத்தம் தான் உள்ளே சொல்கிற மந்திர சத்தம். மந்திரம் சொல்கிறாங்க சாமிக்கு.
அதான் இது எவ்வளோ பெரிய இது.
நம்மளோட ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு பூஜை பண்ணுறாங்க.
அம்மா, அந்த